உபவாச நாளிலே உம்முடைய வல்லமை இறங்கி வருவதாக. உபவாச நாளிலே நாங்கள் ஆண்டவரே எங்கள் கைகளை ஆண்டவரே உயர்த்தி உம்முடைய மகிமைக்கு நேராய் நாங்கள் அமர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தை இறக்கி தரும்படியாய் ஆண்டவரே நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வல்லமை உள்ள தேவனே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிருபையின் தேவனே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தத்தின் தேவனே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீதியின் தேவனே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மட்டுமாய் பாதுகாத்தவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தினவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மட்டுமாய் உதவி செய்தவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே ஆண்டவரே, இந்த உபவாச நாளை நீர் ஆசீர்வதித்து தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே, எங்கெல்லாம் ஜனங்கள் உபவாசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய ஆண்டவரே விருப்பங்கள் நோக்கங்களை எல்லாம் நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உபவாச நாளிலே நாங்கள் ஒன்று கூடி ஜெபிக்கிறோம் அப்பா. உலகம் எங்கும் இருக்கிற பரிசுத்தவான்கள் ஒன்று கூடி கர்த்தாவே உபவாச நாளை நாங்கள் இன்றைக்கு ஆண்டவரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த உபவாச நாளிலே உம்முடைய பிரசன்னத்தை இறக்கி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையை கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மகிமையின் தேவன் தாமே ஆண்டவரே எங்களை மறுரூபமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலே உம்முடைய உபவாசம் விளங்குவதாக. உம்முடைய உபவாசத்தினால் எங்களை நடத்துவீராக. உம்முடைய உபவாசத்தினால் எங்களை கர்த்தாவே மகிழ பண்ண செய்வீர். ஆவியானவரே உதவி செய்யும். இந்த உபவாச நாளிலே யாரெல்லாம் ஆண்டவரை காத்து கொண்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களெல்லாம் உம்முடைய கண்களிலே நாங்கள் தருகிறோம். உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். உம்முடைய கிருபையிலே நாங்கள் தருகிறோம். எங்கள் ஜெபங்களை ஆசீர்வதித்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, கிருபையினாலே மூடுங்க ஆண்டவரே. கர்த்தாவே ஆண்டவரே தேவைகளை சந்திங்க. டைவர்ஸ் பிரச்சனையை கர்த்தாவே டைவர்ஸ் இல்லாமல் ஆக்குங்க ஆண்டவரே. கர்த்தாவே நிலத்துக்கு ஆண்டவரே வழக்காடுகிறவர்களே நிலத்தினுடைய காரியங்களை நியாயாதிபதியாக இருந்து நீதி செய்வீர் ஆண்டவரே. லேண்ட் ஆண்டவரே மற்ற காரியங்களுக்காய் உபவாசிக்கிறவர்களுக்கு ஆண்டவரே உதவி செய்யுங்க. ஆத்துமாக்கள் தேவைகளுக்காய் உபவாசிக்கிறவர்களுக்கு ஆத்துமாக்களை தாங்க. சபை கட்டுமான தேவைகளுக்காய் உபவாசிக்கிறவர்களுக்கு சபையை தாங்க ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்பட உபவாசிக்கிறவர்களுக்கு தேவைகளை சந்திக்கப்பட உதவி செய்யுங்க. அதனால் உம்முடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும், உம்முடைய வல்லமை இறங்கி வரட்டும். ஆசீர்வதிப்பீராக, பெரிய காரியங்களை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாம் தொடர்ந்து இந்த